ஐக்கிய அரச சேவைகள் ஓய்வூதியம் பெறுவோர் மாநாடு இன்று பிற்பகல் ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தலைமையில் நடைபெற்றது.
හත් ලක්ෂ විසිදාහක් විශ්‍රාමික ප්‍රජාව වෙනුවෙන් අපි අද
ஏழு லட்சத்து இருபதாயிரம் பேரை கொண்ட ஓய்வூதியம் பெறுவோருக்கான பத்து அம்ச விடயங்கள் அடங்கிய செயற்திட்டம் ஒன்றை நாம் முன்னெடுக்கவுள்ளோம். அவர்களுடன் சமூக உடன்படிக்கை ஒன்றில் கைச்சாத்திடுகின்றோம். அதற்கு அப்பால் பாரிய தேசிய திட்டம் ஒன்றை நாம் ஓய்வூதியம் பெறுவோருக்காக முன்னெடுப்போம். ஏழு லட்சத்து இருபதாயிரம் பேரையும் பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்வோம். நாம் எதிர்காலத்தில் ஆபத்தான நிலையை சந்திக்கவுள்ளோம். ஓய்வூதியத்தை பாதுகாக்க துரித நடவடிக்கை மேற்கொள்வோம். ஓய்வூதிய திட்டத்தின் ஸ்திரத்தன்மையை பேணுவதற்காக நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது. ஓய்வூதியம் பெறுவோரிடம் நாம் உறுதியளித்தவற்றை நடைமுறைப்படுத்துவதற்காக ஓய்வூதியம் பெறுவோருக்காகவே விசேட ஜனாதிபதி செயலணி ஒன்றை உருவாக்குவோம். ஓய்வூதியம் பெறுவோரின் வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு தடவையேனும் ஓய்வூதியம் பெறுவோரின் பிரச்சனைகள், அவர்களது துன்பங்கள், துயரங்கள் தொடர்பில் கேட்டறிந்து குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய நேரிடும். ஓய்வூதியம் பெறுவோரின் நலனுக்காகவே விசேட ஜனாதிபதி செயலணியை நாம் உருவாக்குவோம்.
සුභ සිද්ධි උදෙසා ජනාධිපති කාර්ය සාධක බලකායක් විශ්‍රාමිකින් වෙනුවෙන්ම ස්ථාපනය කරනවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.